Puducherry முதலமைச்சரும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான ரங்கசாமி அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா புதுச்சேரி மாநிலத்தில் நான்காம் தேதி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டத்தில் மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சந்திர பிரியங்கா தலைமையில் அக்கட்சியினர் சிறப்பாக கொண்டாடினர். காரைக்காலை அடுத்து திருமலை ராயன்பட்டினத்தில் உள்ள பெருமாள் கோவில் மற்றும் சிவன் கோவில், காரைக்கால் அம்மையார் கோவில் உள்ளிட்ட இடங்களில் அன்னதானம் பொதுமக்களுக்கு அமைச்சர் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் பிறந்த நான்கு குழந்தைகளுக்கு தலா ஒரு கிராம் தங்க நாணயங்களை அமைச்சர் சந்திர பிரியங்கா வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.